வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இதிகாச கதையெல்லாம் விலங்குகள்லாம் பூஜை செஞ்சு முக்தி அடைஞ்சதெல்லாம் படிச்சிருப்போம். இப்போ நம்ம வாழுற காலத்திலேயே ஒரு யானை முக்தி அடைஞ்ச கதையை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குருவாயூரில் கேசவன்கிற யானையை பற்றி நாம் பார்க்கலாம். கேசவன் யானைக்கு 10 வயசாக இருக்கும்போது ஒரு ராஜா குருவாயூர் கோயிலுக்கு யானையை தந்திருக்கிறாரு. அப்பத்துல இருந்து அந்த யானை குருவாயூர் கோயிலையே வளர்ந்துட்டு இருந்தது. ஏகாதசி ஆச்சுன்னு கேசவன் யானை எதுவுமே சாப்பிடாதான். முதல்ல இது பார்க்கறதுக்கு ரொம்பவே வியப்பாக இருந்ததான். எப்படி இந்த யானைக்கு ஏகாதசி தெரியுதுன்னு எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்களாம். இப்படி இருக்கும்போது அந்த சீவேலி சமயத்தில் குருவாயூரப்பனை சுமக்கிறதுக்கு யானைக்கெல்லாம் ரேஸ் வைப்பாங்களாம். அதில் எந்த யானை முதல்ல வருதோ அந்த யானை மேலே தான் குருவாயூரப்பா ஊர்வலம் வருவாராம். அப்படி ஒவ்வொரு வருஷமும் இந்த கேசவன் யானை தான் முதல்ல வருமா. அந்த குருவாயூரப்பனை முதுகில் சந்தோஷமாக எடுத்துட்டு ஊர்வலத்தில் போகுமா. இப்படி இருக்கிற சமயத்தில் ஒரு முறை ரெண்டாவதாக வந்துடுச்சான். அதனால் அவங்க என்ன செய்கிறாங்களாம், அந்த யானை வந்து இத்தனை நாளாக குருவாயூரப்பவை சுமந்துட்டு வந்தது, இப்போ இன்னொரு யானை சுமக்கும்போது அது பின்னாடி வந்தால் நல்லா இருக்காதுன்னு அந்த யானையை வந்து 35 கிலோமீட்டர் தூரத்தில் கட்டி வச்சிடுறாங்களாம். வச்சுட்டு சீவேலி சமயத்தில் அந்த முதல் வந்த யானை மேலே குருவாயூரப்பாவை ஏற்ற போகிற பூஜை நேரத்தில் எங்கிருந்தோ அந்த கேசவன் யானை கட்டி வச்சிருந்த சங்கிலியை அறுத்துட்டு கோயிலாண்டு வந்து தன்னோட முதுகை காட்டிச்சான். அங்கே இருந்தவங்களுக்கெல்லாம் என்ன செய்யறதுனே தெரியலையாம். யானை ரேஸெல்லாம் வச்சு ஜெயிச்சு வந்த அந்த யானைக்கு நம்ம குருவாயூரப்ப சுமக்கிற பாக்கியம் தராமல் எப்படி கேசவனுக்கு தரதுன்னு முழிக்கிறாங்களாம். அப்போ வந்து அவங்க எல்லாருமா சேர்ந்து சீட்டு குலுக்கி போடும்போது கேசவன் யானை எத்தனை வருஷம் உயிரோடு இருக்குதோ அது வர குருவாயூரப்பனை சுமக்கிற பாக்கியம் கேசவன் யானைக்கு மட்டும்தான் சொல்லி உத்தரவு வருதான். எல்லாருமே சந்தோஷமாக கேசவன் யானை மேலே குருவாயூரப்பனை ஏற்றி பூஜையை நடத்துகிறாங்களாம். இப்படியே ஒவ்வொரு வருஷமும் கேசவன் யானை குருவாயூரப்பனை சுமந்துட்டு இருந்ததாம். அதுக்கும் நாளடைவில் ரொம்ப உடம்பு முடியாமல் போச்சாம். அப்போது குருவாயூரப்பனோட பூஜை நடக்கிற சமயத்தில் கோயிலுக்குள்ளே யானைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னு கோயிலே சுத்தம் செஞ்சு கும்பாபிஷேகம் அளவுக்கு செய்யணுமேன்னு எல்லாரும் பயப்படுறாங்களாம். இருந்தாலும் அந்த கேசவன் யானை தட்டு தடமாறி குருவாயூரப்பனை சுமந்து பூஜையை நல்ல விதமாக முடிச்சுதான். 2 நாளில் ஏகாதசி வந்தப்போ கோயிலை பார்த்து வணங்கி தன்னோட உயிரை விட்டதான். இப்படி ஒரு யானைக்கு முக்தி அடைஞ்ச நிகழ்ச்சி குருவாயூரில் நடந்திருக்குது. அந்த கேசவன் யானையோட உருவத்தை பெரிய அளவில் சிலையாக வச்சது மட்டும் இல்லாமல் அது இறந்த அன்னைக்கு பூஜைங்கெல்லாம் சிறப்பாக நடக்குதாம். குருவாயூர் போகும்போது இதை நாம் கண்டிப்பாக பார்க்கணும். குருவாயூர் கோயிலோட நுழைவு வாயிலேயே அந்த கேசவன் யானையோட ஃபோட்டோவும் அந்த யானையோட ரெண்டு தந்தங்க வச்சிருக்கிறதையும் நாம் பார்க்கலாம். குருவாயூர் கோயிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் மொத்த யானைங்களும் ஒரே இடத்துல வச்சு பராமரிக்கிறாங்க. அதை நம்ம போய் பார்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் ஒரு முறை குருவாயூர் போயிட்டு வாங்க. அங்கே சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் சாதம் ஊட்டுற அழகையும் பாருங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.